மே ஏழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. உள்ளான சுகத்திற்கான வேட்டை. இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா அறுபத்து ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியைச் சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் என்னப்படுவார்கள். குறிப்பு வசனம்: இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்ட அவர் என்னை அனுப்பினார். ஏசாயா அறுபத்து ஒன்று ஒன்று. அமெரிக்க மாநிலமான மிக்சிகனில் வசிக்கும் கார்சன் வேட்டையாடுவது, மீன் பிடிப்பது, பைக்குகள் ஓட்டுவது மற்றும் ஸ்கேட் போர்டில் செல்வது என்று எப்பொழுதும் மும்முரமாகவே செயல்படுவார். அவர் வெளியே பொழுதை கழிப்பதில் அதிக பிரியப்பட்டார். ஆனால் அவர் திடீரென்று ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி விபத்திற்குள்ளானதால் அவருடைய மார்புக்கு கீழ் அனைத்தும் செயலிழந்து போனது. விரைவில் மனச்சோர்வுக்குள் மூழ்கினார். அவருடைய எதிர்காலம் இருண்டு போனது. அவனுடைய சிநேகிதர்களில் சிலர் அவனை மீண்டும் வேட்டைக்கு கூட்டிச் சென்றனர். அந்த தருணத்தில் தன்னுடைய துயரங்கள் அனைத்தையும் மறந்து சுற்றியிருக்கும் அனைத்து அழகையும் ரசித்தான். இந்த அனுபவம் அவனுக்கு உள்ளான இருதய சுகத்தை ஏற்படுத்தி அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தது. அவனைப் போல் இருப்பவர்களும் அந்த அனுபவத்தை பெறும் நோக்கத்தோடு ஹண்ட் டு ஹீல், சுகத்திற்கான வேட்டை என்ற ஓர் லாப நோக்கற்ற இயக்கத்தை ஆரம்பித்தான். அவன், என்னுடைய விபத்தானது எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. நான் எப்போதும் செய்ய விரும்பியதை இப்போது மற்றவர்களுக்கு செய்வதின் மூலம் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லுகிறான். மிகவும் கடுமையான சரீர குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு தேவையான இட வசதியை ஒழுங்கு செய்து அவர்களுக்கு உள்ளான சுகத்தை கொடுப்பதில் இப்போது அவன் மும்முரமாய் செயல்பட்டு வருகிறான்.
நொறுங்குண்ட இருதயங்களுக்கு காயங்கட்டும் ஒருவரின் வருகையை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி முன்னறிவித்துள்ளார். அவர் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் கிரியை செய்வார். இயேசு இந்த வேத வாக்கியங்களை தேவாலயத்தில் வாசித்த பின்பு, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். இயேசு நம்மை ரட்சிக்கவும் பூரணப்படுத்தவும் வந்தார். உங்களுக்கு உள்ளான சுகம் அவசியப்படுகிறதா? இயேசுவிடம் வாருங்கள். அவர் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை உங்களுக்கு கொடுப்பார். இயேசு கொடுக்கும் சுகம் உங்களுக்கு எந்த பகுதியில் அவசியப்படுகிறது? அவரையும் அவர் கொடுக்கும் ரட்சிப்பின் பூரணத்தையும் நீங்கள் யாருக்கு கொடுக்க விரும்புகிறீர்கள்? இயேசுவே, நீர் எனக்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்த சுகத்திற்காய் உமக்கு நன்றி. பரலோக ராஜ்யத்தில் கிடைக்கப் போகிற பூரணமான சுகத்தை நான் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன்.